ஓம் சாமஹృதயாய நமः.
ஓம் சோம் ஜெகத்புவம் ஜெயாய நமः ஈசானமூர்த்தினி. ஓம் சோம் பகுதோ பலாய நமः பூர்ணமூர்த்தினி. ஓம் சோம் புதவர்ணதாய நமः மந்திரமூர்த்தினி. ஓம் சோம் விஸ்வபுவே வசத்புவே மாமாய நமः உத்தரமூர்த்தினி. ஓம் சோம் நமஸ்தே தந்தினி நமः ஸ்ரீமூர்த்தினி. ஓம் சேம் ஜெகத்புவம் ஜெயாய நமः ஈசானமூர்த்தினி. ஓம் சேம்.
வேலவனே நீருண்டு வினையில்லை, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புவனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றிய நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன் முருகன். விழிகள் ஒரு 12 உடையவனே என்று சொல்லி விழிகளிலே நீர் பெருக்கி நின்றேன் முருகா. உலகம் என்னும் கடல் தனிலே உடல் என்னும் ஓடமது உன்னடி கரை அடையாருளுவாய் முருகா. ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, உன் கழலடியை காட்டி என்னை ஆளுவாய் கந்தனே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைத்து பற்றினேன் உள்ளமதில் உன்னடி முருகா. நெஞ்சமதில் வஞ்சமின்றி நிர்மலனே நின்னடியை தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினே முருகா. அறுபடை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே ஆதாத்து எனையாளும் ஐயனே முருகா. திருப்புகழை பாடி உந்தன் திருவடியை கை தொழுது திருவருளை பெற்றிட நாம் வந்தேன் முருகா. கந்தரனு பூதி பாடி கந்தனே உன் கழலடியை கை தொழுது கரை சேர வந்தேன் முருகா. வேலவனே என்று பாடி வேண்டிடும் அடியவர்க்கு வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே முருகா. மந்திரமும் தந்திரமும் மருந்துமாக நின்ற உந்தன் மலரடியை காணவேதாம் வந்தேன் முருகா. தெள்ளுதினை மாவும் தேனும் பாந்தளித்த வள்ளிக்கு வாய்த்தவனே முருகா. வடிவேலா என்று தினம் வாழ்த்துகின்ற அடியவர்க்கு கொடிய வினை தீர்த்திடுவான் பாருமே முருகா. பரங்குன்று செந்திலும் பழனிமலை ஏரகம் பலகுன்று பழமுதிரும் சோலைய முருகா.
நெஞ்சமதில் வடிவமான கந்தசாமி தெய்வமே உன் வேலவனே நீருண்டு வினையில்லை, வேலுண்டு வினையில்லை, கையிலுண்டு பயமில்லை, புவனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றிய நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன் முருகன். விழிகள் ஒரு 12 உடையவனே என்று சொல்லி விழிகளிலே நீர் பெருக்கி நின்றேன் முருகா. உலகம் என்னும் கடல் தனிலே உடல் என்னும் ஓடமது உன்னடி கரை அடையாருளுவாய் முருகா. ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, உன் கழலடியை காட்டி என்னை ஆளுவாய் கந்தனே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைத்து பற்றினேன் உள்ளமதில் உன்னடி முருகா. நெஞ்சமதில் வஞ்சமின்றி நிர்மலனே நின்னடியை தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினே முருகா. அறுபடை வீட்டினிலே ஆறுமுக வேலவன்.
நடத்தி நம் எல்லோருக்கும் அருள் புரிய வேண்டுமாய் முருகப்பெருமானுடைய திருவடிகளை பணிந்து நமக்கு ஏற்படுகின்ற அனைத்து வகையான அஞ்சுதல் தன்மையையும் நீக்கி அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேலெனவேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும், முருகா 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 என்று ஓதுவார் முன் என்று சொன்னார். அந்த முருகநாமத்தை எல்லோரும் சேர்ந்து இணைந்து சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் ஓதுவாமூர்த்தி பெருமக்கள் முருகப்பெருமானுடைய நாமங்களை இங்கே நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். பக்தகோடி பெருமக்கள் அவர்களோடு இணைந்து அந்த நாமத்தை நாமும் அனைவரும் முருகப்பெருமானுடைய நாமத்தை முருகா என்கின்ற நாமத்தோடு நாம் எல்லோரும் ஒருமித்த கோஷத்தோடு முருகனை உள்ளன்போடு பூஜை செய்து மகிழலாம்.
ஒரு தரம் சரவணபவா என்று சொல்பவர்.
இதோ ராஜகோபுரத்திலே கொடி அசைக்கப்பட்ட உடனே சமகாலத்திலே இங்கே திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறுகின்றது. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகசுவாமிக்கு. இதோ மேல் தளத்திலே கொடி அசைக்கப்படுகிறது. சமகாலத்திலே அனைத்து விமானங்களில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற இருக்கின்றது. வெற்றிவேல் முருகனுக்கு, ஆண்டவனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, குமரனுக்கு, வேலனுக்கு, இடும்பனுக்கு, கார்த்திகேயனுக்கு, தண்டபாணிக்கு, சுப்பிரமணிய தெய்வத்துக்கு, சுவாமிநாத சுவாமிக்கு, குகனுக்கு, முத்துக்குமார சுவாமிக்கு, கந்தசுவாமி தெய்வத்துக்கு.